என்ன நினைச்சாங்கன்னா வேலூருக்கு மட்டும்தான் வருவேன்னு நினைச்சேன்னு நான் வேலூர்ல இருந்து அந்த பக்கம் சத்துவாச்சாரி மலைக்கா போய் ஒரு பதினாறு கிலோமீட்டர் நடந்து ராணிப்பேட்டைக்குள்ள போயிட்டேன். பூட்டு தாக்கு போய் அங்கிருந்து மேல் விஷாரத்துக்கு போயிட்டேன். அங்க போய் பார்த்தோம்னா எட்டு மணி ரொம்ப வருத்தப்படுற மாதிரியான ஒரு விஷயம். எல்லா செய்தித்தாள்களையும் வந்ததால உங்க கையில சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. எட்டு மணிக்கு போறேன், ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் இல்லை, நர்ஸ் இல்லை, வாட்ச்மேன் இல்லை, யாருமே இல்லை. வெறும் பில்டிங் இருக்கு, எல்லாம் திறந்து வச்சிருக்கு. எட்டு மணிக்கு ஒரு பெரிய அவல நிலை, ரொம்ப வருத்தமா போச்சு. அப்போ அது உடனே நான் டிஹெச்ஓ ஃபோன் பண்ணேன். டிஹெச்ஓ காவேரி பக்கத்தில் இருக்கிறேன்னாரு. என்னங்க இந்த மாதிரி இருக்கேன்னு வர சொன்ன அவரை அங்கே வர ஆரம்பிச்சிட்டாரு. டிபிஹெச் ஃபோன் பண்ணேன். உடனடியாக அதில் வந்து எக்ஸ்கியூஸே பண்ணாதீங்க, நடவடிக்கை எடுத்துருங்க. டாக்டர், நர்ஸு, அந்த வாட்ச்மேன் மூணு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். சஸ்பெண்ட் பண்ணி உத்தரவு போட்டிருக்காரு. இப்போ இதுல யார் தப்பு? அதாவது டிஎம்ஓ வந்து அவருக்கு வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இந்த மூணு பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கு. இதுல யாரோட தப்பு? இப்ப எப்படி இப்ப இதுல தொடர்புடையவங்க எல்லாம் நடவடிக்கைன்னா நிறைய பேர் வரலாம். அப்போ நாம் என்னமோ நம்ம இந்த துறையில போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்தலைன்னா அது என் பேர்லயும் கூட குறையா இருக்கலாம். அது எல்லார் பேர்லயும் ஒரு குறை மாதிரி இருக்கு. ஒரு ஆஸ்பத்திரியில எட்டு மணிக்கு மூணு பேஷண்ட் அங்க இருக்கிறாங்க. ஒரு கர்ப்பிணி சகோதரி உட்காந்துருக்காங்க, ரெண்டு பேரும் மாத்திரை வரத்து வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. எல்லாமே திறந்துருக்கு. கிளினிக்ல டாக்டர் ரூம் திறந்திருக்கு, ட்ரக் அந்த இது பார்மசி திறந்திருக்கு, எல்லாமே திறந்திருக்கு. யாரு உள்ள போனாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நானே ஒரு